theekkathir நேயர்களுக்கு வணக்கம். வருமானத்தை இழந்துருவோமோ அப்படிங்கிற அச்சத்துல 843 பெண்கள் கருப்பை நீக்க அறுவை சிகிச்சை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற செய்தி வெளியாகி மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. மகாராஷ்டிரா மாநிலத்துல இருக்கக்கூடிய பீட் மாவட்டத்துல தான் இப்படி ஒரு கொடூரமான சம்பவம் நடந்திருக்கு. பொதுவாகவே தமிழ்நாடு, உத்தரப்பிரதேசம் மாதிரி மகாராஷ்டிரா மாநிலமும் கரும்பு விவசாயத்துல ஒரு பேர் போன மாநிலம் அப்படின்னே சொல்லலாம். அதுலயும் குறிப்பா அந்த மகாராஷ்டிரா மாநிலத்துல இருக்கக்கூடிய பீட் மாவட்டத்துல அதிக அளவு கரும்பு விவசாயம் நடைபெற்றுக்கிட்டு இருக்கு. தீபாவளி சமயங்கள்ல மகாராஷ்டிரால இருக்கக்கூடிய மற்ற மாவட்டங்கள்ல இருந்து மக்கள் வேலைக்காக இந்த பீட் மாவட்டத்துக்கு போவாங்க. போய் அங்க 6 மாத காலம் வேலை முடித்து திரும்ப 6 மாதத்துக்கு தங்களுடைய சொந்த ஊருக்கே போயிருவாங்க. அப்படி பார்த்தா இந்த தீபாவளி நேரங்கள்ல மட்டுமே பீட் மாவட்டத்துக்கு பெண் தொழிலாளர்கள் 78,000 பேர் உட்பட 1.75 லட்சம் தொழிலாளர்கள் வேலைக்கு வராங்க. அப்படி இங்க வேலைக்கு வந்த தொழிலாளர்கள்ல இருக்கக்கூடிய பெண் தொழிலாளர்கள் தான் 843 பேர் தங்களுடைய கர்ப்பப்பையை அகற்றியிருக்காங்க. அதுலயும் குறிப்பா 477 பேரு 30ல இருந்து 35 வயது சார்ந்தவர்களா இருக்காங்க அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சி தகவலும் கிடைச்சிருக்கு. கரும்பு விவசாயத்திற்கும் இந்த பெண் தொழிலாளர்கள் தங்களுடைய கர்ப்பப்பையை நீக்கினதுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு பார்க்கலாம். இந்த 6 மாத காலகட்டத்துல பெண்களுக்கு இயற்கையாகவே ஏற்படுற மாதவிடாய்னால மாதத்துக்கு ஒரு நாள் 2 நாட்கள் விடுமுறை எடுத்துருவோமோ அப்படிங்கிற அச்சத்திலையும், கர்ப்பமாயிட்டா குழந்தை பிறப்பு அதனால ஏற்படக்கூடிய விடுமுறை, இது எல்லாத்தினாலையும் எங்க நமக்கு வருமானம் குறைந்து போயிருமோ அப்படிங்கிற அச்சத்துலதான் பெண்கள் இப்படி ஒரு கொடுமையான ஒரு முடிவை எடுக்கிறதுக்கு தள்ளப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது தான் உண்மை. இன்னும் குறிப்பா மகாராஷ்டிரா மாநிலத்தினுடைய சுகாதாரத்துறை வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த அறுவை சிகிச்சைகள் எல்லாமே தனியார் கிளினிக்குகள்ல தான் அதிக அளவுல நடத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காங்க. அதுலயும் முக்கியமா அரசு மருத்துவர்களினுடைய மேற்பார்வையின் பேர்ல தான் இது எல்லாமே நடந்திருக்கு அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. பொதுவாகவே பெண்கள் ஒரு 40-45 வயதிற்கு மேல உடல் ரீதியா ஏதாவது பிரச்சனைகள் ஏற்பட்டாலோ இல்ல மாதவிடாய் பிரச்சனைகள் ஏற்பட்டாலோ தான் இந்த கர்ப்பப்பை நீக்க முடிவுக்கு வருவாங்க. ஆனா இதுல ஒரு 30ல இருந்து 35 வயது வரைக்கும் இருக்கக்கூடிய பெண்கள் இந்த கர்ப்பப்பையை நீக்கணும் அப்படிங்கிற முடிவுக்கு அவங்க வந்திருக்காங்க அப்படின்னா எந்த அளவுக்கு அவங்க பொருளாதாரத்துல பின்தங்கி இருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம நிச்சயமா யோசிச்சு பார்க்கணும். இந்த 6 மாத அறுவடைக்கு பின்பு எடுக்கப்பட்ட உடல் பரிசோதனையில 3500க்கும் மேற்பட்ட பெண்கள் B12 சத்து குறைபாடு, இரத்த சோகை, தலசீமியா உட்பட பல்வேறு நோய்களால பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறதையும் இந்த அறிக்கையில குறிப்பிட்டிருக்காங்க. இன்னும் ஒரு மோசமான விஷயம் என்ன அப்படின்னா, 1500க்கும் மேற்பட்ட பெண்கள் கர்ப்பிணியாக இருக்கும்போது தன்னுடைய குழந்தையினுடைய எடையும் சேர்த்து அந்த அறுவடைக்கான கருவிகளையும் தூக்கி ஒரு நாள் முழுக்க வேலை செய்யக்கூடிய ஒரு கொடூரமான ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறதையும் இந்த அறிக்கையின் மூலியமா தெளிவுபடுத்தியிருக்காங்க. என்னதான் நம்ம நாடு வளர்ந்துருச்சு அப்படின்னு மார்த்தட்டிக்கிட்டாலும் நம்ம நாட்டு சாதாரண மக்கள் எந்த அளவுக்கு வறுமையால வாட்டப்படுறாங்க அப்படிங்கிறது இந்த மாதிரியான செய்திகள் மூலியமா நமக்கு தொடர்ச்சியா தெரிய வருது. வறுமை அப்படிங்கிறது இயற்கையா உருவாகிறது கிடையாது, அது நாட்டு அரசினுடைய தவறான பொருளாதார கொள்கைகளால உருவாக்கப்படுறது. கார்ப்பரேட்டுகளின் நலனுக்காக செயல்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு அரசு இருக்கிற வரைக்கும் இன்னும் இந்த நாட்டினுடைய மக்கள் மோசமான விளைவுகளை தான் சந்திப்பாங்க.